அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவாதி தெய்வத்தின் இரக்கங்களினாலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் சமீபமான இந்த நாட்களில் அவருடைய வருகைக்கு என்று ஆதி திருச்சபை முதற்கொண்டு கிபி முப்பதாம் ஆண்டு முதற்கொண்டு ஆவியானவர் கலாகாலங்களில் தம்முடைய சபைகளை எழுப்பி ஒவ்வொரு சபையின் காலத்திலும் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு என் ஜீவகிரீடத்தை கொடுப்பேன் என்றும், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு மன்னாவை கொடுப்பேன் என்றும் இவ்விதமாக வாக்குத்தத்தங்களை தேவனாய் கர்த்தர் தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார். இந்த நாளிலும் நாம் கடந்த நாட்களில் தியானம் செய்த பெர்கமு சபையின் தொடர்ந்த நிலையை குறித்து நாம் இந்த நாளிலும் தியானம் செய்ய நம் தேவன் நமக்கு இரக்கம் செய்ய ஒரு இமைப்பொழுது நம்முடைய கண்களை மூடி மகிமையின் பிதாவாய் தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான பரமபிதாவே, இந்த நாளிலும் பெர்கமு சபையை குறித்து நாங்கள் தொடர்ந்து தியானம் செய்ய மகத்துவமான தேவாதி தெய்வம் தம்முடைய வேத வசனங்களை கொண்டு எங்களுக்கு நீர் அருளுரை ஆற்றும்படி ஜெபிக்கின்றோம். நன்றி, துதி, கனம், மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருகிற மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் பெர்கமு சபை குறித்து தியானம் செய்ய நம் ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்யும்படி வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வசனமுடைய நான் வாசிக்கின்ற பொழுது, பெர்கமு சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், இருபுறம் கற்குள்ள பட்டயத்துடையவர் சொல்கிறதாவது என்று எச்சரிக்கையின் தொனியின் வார்த்தையோடு நிருபம் ஆரம்பமாகின்றதை நாம் அறிகின்றோம். பதிமூன்றாம் வசனத்தில் பெர்கமு சபையின் ஆவிக்குரிய நிலைகளில் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கக்கூடிய இடத்தில் நீ இருந்தும் கூட என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதை கண்டு நான் அறிந்திருக்கின்றேன். உண்மையுள்ள சாட்சியாகி அந்திப்பாவை கொலை செய்த பொழுதும் என் நாமத்தில் கொண்டிருக்கிற விசுவாசத்தை பெர்கமு சபையே நீ மறுதலியாமல் என் நாமத்தை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதை நான் அறிகிறேன் என்று பாராட்டுகின்ற ஆண்டவர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கின்றபடி, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று சொல்கிறார். ஆண்டவர் பூர்ண பரிசுத்தத்தை எதிர்பார்த்து கிபி முன்னூற்றி பதினைந்தாம் ஆண்டில் ஆரம்பித்த பெர்கமு சபையை தேவன் பூர்ண பரிசுத்தம் கொண்ட தம்முடைய பரிசுத்தவான்கள் எழும்புவார்கள் என்று எதிர்பார்க்கின்ற ஆண்டவர் ஆகிலும் இந்த சபையிலும் குறைவுகள் உண்டு என்று கண்டு மிகவும் மனதுருகுகின்றார். ஆகிலும் என்று சொல்கிற வார்த்தையானது சந்தோஷமாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. துக்கம், துயரம், பாடுகள் நிறைந்த வாழ்க்கையே வார்த்தையே ஆகிலும் என்ற வார்த்தையின் பொருளாயிருக்கிறது. சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு என்று சொல்கிறார். ஆண்டவர் பெர்கமு சபையில் விசுவாசத்தில் வல்லவர்களாகி இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்த ஆண்டவர் அந்த சபையின் நடுவே விக்கிரக ஆராதனைகளும் வேசித்தன சுவாபங்களும் ரட்சிக்கப்படாத மோவாபிய அம்மோனிய பெண்களை இஸ்ரவேலர்கள் விவாகம் பண்ணிக்கொண்டு அதன் மூலமாக விக்கிரகங்களை வழிபட்டதை கண்டு மிகவும் ஆண்டவர் வருத்தத்தோடு எச்சரிக்கிறார். விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவன் போதனை செய்த பிலேயாமுடைய போதனைகள் கை கொள்ளுகிறவனிடத்தில் உண்டு. அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே நாம் எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஐந்து அதிகாரங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பேயோரின் குமாரனாகிய பிலேயாமும் என்றும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் என்றும், இந்த பாலாக் என்பவன் மோவாபிய மக்களுக்கு இவன் ராஜாவாக இருக்கின்றான். இவன் புறஜாதியான மன்னன். எகிப்திலிருந்து வந்த இஸ்ரவேலர்கள் திரளான மக்களாக இருந்தபடியால் அவர்களை வீழ்த்த எண்ணி சிந்தித்த பொழுது அவர்கள் திரளான கூட்டமாக இருக்கிறார்கள். ஆனபடியால் அவர்கள் மத்தியில் வாழக்கூடிய பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை என்ற தீர்க்கதரிசியை பயன்படுத்தி இஸ்ரவேலர்களை சபிக்க கூலி கொடுத்து அந்த செயல் தொடர்ந்து நிறைவேற்ற எண்ணுகின்றான்.
அதற்காக பிலேயாமை அழைத்து வர அனுப்புகின்றான் கூலி கொடுத்து. ஆனால் பிலேயாமோ ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்க சொன்ன ஆசீர்வதிப்பனே தவிர நான் சபிக்க மாட்டேன் என்று நிலை நிலையாக சொல்லுகின்றான். மறுபடியும் வற்புறுத்துகின்றான். அப்பொழுதும் தேவனுடைய வார்த்தை அதை குறித்தது நாம் அறிந்தவர்களே. என்றாலும் கூலிக்கு ஆசைப்பட்ட பிலேயாம் பாலாக்கினுடைய பிரபுக்கள் அவருடைய தூதர்களோடு கடந்து செல்ல முயற்சித்த பொழுது ஆண்டவர் கழுதையின் மூலமாக அவனை எச்சரித்ததாக அறிகின்றோம். உருவிய பட்டயத்தோடு தேவதூதன் வழியில் மறித்து நின்று இவனை எச்சரித்ததாக நாம் அறிய முடிகின்றது. அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே அன்று பிலேயாம் இந்த பெர்கமு சபையின் ஊழியங்களில் ஊழியர்கள் தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள் அல்லது ஒன்பது விதமான வரங்களை பெற்றவர்கள் கூலிக்கு ஊழியம் செய்ய எத்தனித்ததாக இந்த பெர்கமு சபை தேவன் எச்சரிக்கிறார். வாசிக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்டும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது என்று நாம் அறிகின்றோம். இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியின் கூலிக்கு ஊழியம் செய்ய எத்தனைத்து நிமித்தமாய் இஸ்ரவேலர்கள் சித்தீமிலே மோவாபிய ஸ்திரீகளோடு இவர்கள் வேசித்தனமனவும் விவாகம் பண்ணிக் கொள்ளவும் இறுதியாக அவருடைய தேவர்களுக்கு, அதாவது விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை புசிக்கும்படியான நிலையை நிமித்தமாய் ஆண்டவர் இவர்களை மோசே கொண்டு அழித்ததாகவே நாம் வேதாகமத்தில் வாசிக்க முடிகிறது. எண்ணாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தை ஆறு முதல் நான் வாசிக்கின்றேன். மோசே அவர்களையும் ஆசாரியனாகிய எலெயாசாரின் குமாரன் பினெகாசையும் யுத்தத்திற்கு அனுப்புகையில் அவன் கையிலே பரிசுத்த தட்டுமுட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும் கொடுத்து அனுப்பினான். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரை கொன்று போட்டார்கள். அவர்களை கொன்று போட்டதும் அன்றி மீதியானியரின் ஐந்து ராஜாக்களாகிய ஏலி, சேக்கேம், சூர், ஊர், ரேபா என்பவர்கள் கொன்று போட்டார்கள். பேயோரின் குமாரனாகிய பிலேயாமை பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள் என்று வாசிக்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெர்கமு சபையிலே பிலேயாமை போல பணத்திற்கு ஊழியம் செய்ய அரசாங்கத்தில் இருந்தோ ஆத்துமாக்களிடத்தில் இருந்தோ வெளிநாடுகளில் இருந்தோ மற்ற சூதான வழிமுறைகளை கையாண்டோ கூலிக்கு உபதேசம் பண்ணவும், கூலிக்கு பேரின்ப விழாக்களை நடத்தவும், கூலிக்கு உபவாச கூட்டங்களை நடத்தவும், இறுதியிலே மோவாபியர்களாகிய விக்கிர வழிபாட்டுக்காரரோடு ஐக்கியம் கொண்டு பிலேயாம் கொன்று போடப்பட்டான் மோசேயின் ஆட்களினால். அருமையான தேவச்சனமே, இந்த பெர்கமு சபை நிலை அதற்கு ஒத்ததாகவே இருந்தது. பெர்கமு சபையின் நிலை, பிலேயாம் பாலாக்கினால் வழிபட்ட விக்கிரங்களை வழிபட சிறுவனர் தூண்டினான். இந்த விக்கிரக வழிபாடானது தோன்றின நிலையை நாம் அறிந்து கொள்வது மிகவும் பிரயோஜனமான காரியமாயிருக்கிறது. ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலும் ஒன்று நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலும் நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவாவின் குமாரர்களில் இரண்டாம் அவன் காம், இவன் பிரவேசித்த தேசம் கானான். இந்த காமின் சந்ததியில் உருவான நிம்ரோத் என்பவன் சிநெயார் தேசத்திலே பிரவேசித்து ஏதேன் தோட்டத்திலிருந்து புறப்பட்ட ஒரு பெரிய நதி தோன்றி அது நான்கு கிளை நதிகளாக பிரிந்து நான்காவது நதியாகிய ஐபிராத் என்ற நதிக்கரையிலே இந்த நிம்ரோத் என்பவன் ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்திலும் ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். அவன் பாபேல் என்ற இடத்திலே அவன் கோபுரம் கட்டி அதற்கு பாபேல் என்று பெயரிட்டதாகவே நாம் அறிய முடிகிறது. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கின்றேன். பூமி எங்கும் வழங்கின பாசை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார் என்று அறிய முடிகிறது. இந்த பாபேல் கோபுரம் என்பது நிம்ரோத்தினால் கட்டப்பட்ட கோபுரத்தின் கட்டுமான நிலை. இது எட்டு அடுக்கு மாடிகளை கொண்ட கோபுரம். ஒரு மாடியின் உயரம் எழுபத்தி ஐந்து அடி வீதம் எட்டு அடுக்குகளை கொண்டு அறுநூறு அடி உயரம் கொண்ட ஒரு கோபுரமாக நிம்ரோத்தினால் கட்டப்பட்டது.
இந்த கோபுரத்தின் அடித்தளம் மூன்று லட்சம் சதுர அடி நிலப்பரப்பை கொண்டதாக இருந்தது. இந்த கோபுரத்தின் உச்சியிலே இந்த நிம்ரோத்தின் மனைவியின் பெயர் செமிராமஸ். இவர்களுக்கு தமூஸ் என்ற ஒரு மகன் பிறந்தான். இந்த செமிராமிஸ் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வந்த வார்த்தை, தேவன் ஏவாளுக்கு சொன்ன வார்த்தையின்படி பிறந்த மேசியாவே என் மகன் தம்மூஸ் என்று அடிக்கடி மக்கள் மத்தியிலே சொல்லிக்கொண்டு வந்தார். ஆனால் தற்செயலாக ஒரு சிங்கத்தினால் இந்த தம்மூஸ் குழந்தை கொன்று போடப்பட்ட பொழுது மக்கள் மத்தியிலே மறைக்கும்படி வேறொரு ஆண் குழந்தை இவள் எடுத்து தன்னுடைய இடது கரத்தில் வைத்துக் கொண்டு இந்த தோற்றம் கொண்ட ஒரு சிலையை உருவாக்கி, அதாவது செமிராமஸ் அந்த ஸ்திரீயின் இடது கரத்திலே ஒரு குழந்தை, தமுஸ் என்ற குழந்தை, இந்த சிலையை இந்த பாபேல் கோபுரத்தின் அறுநூறு அடி உயரத்திலே வைத்து மக்கள் அனைவரையும் வழிபட வைத்தாள் இந்த செமிராமிஸ் என்ற அரசி. இதுவே ஆரம்பம். பின்பு ஆபிரகாமின் காலத்திலே கமுராமி என்ற மன்னன் தோன்றினான். இவன் பாபிலோனை தலைநகரமாக்கினான். பின்பு கிமு அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே அசீரிய மன்னன் சனகெரிப் இந்த பாபிலோனை அழித்தான். பின்பு கிமு அறுநூற்றி நான்கு முதற்கொண்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி செய்து வந்த கல்தேய மன்னனாகிய நேபுகாத் நேச்சார் இந்த பாபிலோனை மறுபடியும் கட்டினான். நீங்கள் தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தை வாசிப்பீர்களானால், என் பேர் பிரஸ்தாபம் அடையும்படி இந்த மகா பாபிலோனை நான் கட்டினேன் என்று அவன் சொன்ன பொழுது தேவன் அவனை தண்டித்ததாக நீங்கள் அறிவீர்கள். நேபுகாத் நேச்சாரால் கட்டப்பட்ட அந்த பாபிலோன் இன்றைய நாளிலே ஈராக் தலைநகரம் பாக்தாத்திற்கு தெற்கே சுமார் ஐந்து மைல் தொலைவிற்கு அப்பால் ஹில்லா என்ற கிராமம் இன்று இருக்கின்றது. இதே இடத்திலே அன்று நேபுகாத்நேச்சாரால் இந்த பாபிலோன் கட்டப்பட்டதாக அறிய முடிகிறது. இந்த பாபிலோனின் சுற்றளவு பதினைந்து சதுர மைல் நிலப்பரப்பு கொண்டது. இவற்றில் நூற்றி ஐம்பது அடி அகலம் கொண்ட இருபத்தி ஐந்து நேர் சாலைகள் உடையதாய் அவன் கட்டினான். இந்த பாபிலோனை சுற்றிலும் அவனால் கட்டப்பட்ட கோட்டை அறுபது மைல் நீளம் கொண்டது.
கோட்டையின் உயரம் எழுபத்தி ஏழு அடி உயரம், அகலமும் அதற்கு ஏற்புடையதாக இருந்தது. இந்த நகரத்தின் நடுவே ஐபிராத் என்ற நதி ஓடிக்கொண்டிருந்தது. பின்பு அகாஸ்வேரு என்ற மன்னனுடைய மகன் தரியு, அது பெர்சிய ராஜாவான் பெல்சாசாரை கொன்று, நீங்கள் தானியேல் தீர்க்கதரிசி ஐந்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிப்பீரானால் கிமு முன்னூற்றி பனிரெண்டில் அதே பட்டணத்தை அலெக்சாண்டர் எடுத்து கட்டினான். இப்படி அந்த பாபிலோன் கோட்டை கட்டப்பட்டது. கிமு நானூற்றி எண்பத்தி ஏழில் தரியு மன்னன் நாள் பிடிக்கப்பட்ட அந்த பட்டணமானது பெர்கமுவை தலைநகரமாக கொண்ட பட்டணமாக மாறினது. இந்த பாபிலோனிய மார்க்கத்தை அமைந்தவர்கள் பாபிலோன் நகரம் பெர்கமுக்கு மாற்றப்பட்டபடியினால் இந்த பாபிலோனிய மார்க்கத்தை, அதாவது விக்கிர வழிபாட்டை சார்ந்தவர்கள் தங்களுடைய விக்கிரக வழிபாடு முறைகளுக்கு தலைமையிடமாக பெர்கமு பட்டணத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பின்பு அட்டலூஸ் என்ற ரோம பேரரசன் இந்த பெர்கமு பட்டணத்தின் தலைமையிடத்தை ரோமாபுரிக்கு மாற்றினான். இந்த அட்டலூஸ் ரோம பேரரசன் ஆண்டு வந்த ஆட்சியின் காலத்திலேயே இவன் தேசத்தின் அரசனாகவும் பாபிலோனிய மார்க்கத்திற்கு இவன் தலைவனாகவும், அதாவது மத தலைவனாகவும் தன்னை அறிவித்துக் கொண்டான். கிமு நூற்றி முப்பத்தி மூன்றில் பாபிலோனிய மார்க்கத்தின் தலைமையிடம் ரோமாபுரிக்கு மாற்றப்பட்டது. பின்பு கிமு அறுபத்தி மூன்றில் ஜூலியஸ் சீசர் இந்த ரோமாபுரி ஆட்சிக்கும் மத தலைமைக்கும் தன்னை தலைவனாக்கி கொண்டான். பின்பு கிபி முன்னூற்றி எழுபத்தி ஆறில் கிரேசிய மன்னன் வரைக்கும் ரோம அரசர்கள் மார்க்க தலைவராகவும் தேசத்திற்கு அரசராகவும் விளங்கிக் கொண்டார்கள். பாபிலோனிய கொள்கையை பின்பற்றினார்கள். இதற்கு மத்தியிலே ரோமாபுரியில் இயங்கி வந்த இந்த பெர்கமு சபையின் தன்மை விக்கிரக வழிபாடுகளால் நிரப்பப்பட்ட சபையா மாறினது. மரியாள் வழிபாடு தீவிரமடைந்தது. இதன் நிலையிலேயே ஆண்டவர் இந்த பெர்கமு சபையை மிகவும் கடிந்து கொள்கிறார். விக்கிரகத்திற்கு படைக்கப்பட்டவளை புசிக்கும்படியான ஊழியங்கள் சபையின் ஆவிக்குரிய தன்மை வீழ்ச்சியடைந்த நிலையை ஆண்டவர் எச்சரிக்கின்றார்.
கிபி முன்னூற்றி அறுபத்தி ஆறில், அதாவது இந்த பெர்கமு சபையின் காலத்திலே, தமஸ்குஸ் என்ற அரசன், ரோம பேரரசன் தன்னை போப் அரசனாக மாற்றிக்கொண்டார். ஆட்சியின் தலைவனாகவும் மதத்தின் ஆன்மீக தலைவனாகவும் இந்த தமஸ்குஸ் தன்னை பறைசாற்றிக் கொண்டான். ஆனபடினால் கிபி முன்னூற்றி அறுபத்தி ஆறிலே பாபிலோனிய அரசி அஸ்டார்ட் அல்லது கான்ஸ்டன்டைன் மன்னனால் வழிபட்டு வந்த சூரிய தேவதை அஸ்டார்ட் நினைவு நாளாக டிசம்பர் இருபத்தி ஐந்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த கிறிஸ்துமஸ் நாளாக அறிவித்துக் கொள்ளப்பட்டது இந்த தமஸ்குஸ் போப்பினால். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்விதமாக இந்த பெர்கமு சபையின் ஆவிக்குரிய நிலை விக்கிரகங்களை வழிபாடுகளை நடப்பிக்கும் சபையாக மாறிப்போனபடியினால் ஊழியங்கள் போதனைகள் அனைத்தும் கூலிக்கு உபதேசிக்கக்கூடிய நிலை உண்டானபடியினால் ஆண்டவர் அவர்களை எச்சரித்ததாகவும் வேதத்தில் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீ மனம் திரும்ப இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக என்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவரோடு யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். யுத்தம் செய்வேன் நீ மனம் திரும்பாவிட்டால். இந்த விக்கிர வழிபாட்டை விட்டு கூலிக்கு ஊழியம் செய்யக்கூடிய அந்நிய நாடுகளில் கையேந்தி உதவிகளை பெற்று நான் ஊழியம் செய்கிறோம் என்ற நிலையை விட்டு நீ மனம் திரும்பாவிட்டால் என் வாயின் பட்டயத்தால் உன்னோடு நான் யுத்தம் செய்வேன் என்று ஆண்டவர் அந்த பெர்கமு சபை எச்சரித்ததை போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய சபையே, இயேசு கிறிஸ்துவின் போதனையை மார்க்கத்தை உருவாக்கி தன்னுடைய சரீரத்தின் வழியாய் புதிதும் ஜீவனுள்ளதுமான மார்க்கத்தை போதித்து மனுக்குலத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகும்படி ஊழியம் செய்கின்ற திருச்சபைகளே, தேவனுடைய பரிசுத்த ஊழியர்களே, தெய்வத்தை ஆவியில் உண்மையோடும் ஆராதிக்கிற தேவ ஜனமே, இந்த விக்கிர வழிபாடுகளில் இருந்து ஒருவேளை நீங்கள் சிலை வைத்து வழிபடாமல், ஒருவேளை உங்களில் பொருளாசை காணப்படுமானால், ஒருவேளை உங்களில் உலக நேசம் காணப்படுமானால், வேதம் சொல்லுகின்றது பொருளாசை ஆகிய விக்கிரக ஆராதனை என்று தேவன் சொல்லுகிறார் அல்லவா? பணாசையை எல்லாம் தீமைக்கு வேறாக இருக்கிறது என்று வேதம் சொல்லவில்லையா? இந்த பிலேயாமானவன் பாலாக்கு கொடுக்கின்ற கூலிக்கு பணத்திற்கு ஆசைப்பட்டு அவர்கள் எதிர்க்க துணியாமல் இன்று ராத்திரி எங்களோடு தங்கியிருங்கள், ஒருவேளை உங்களுக்கு சாதகமாக தீர்க்கதரிசி உரை ஆண்டவர் கட்டளை கொடுப்பாரானால் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களுடைய கூலியை பெற்றுக்கொண்டு என்று தங்க வைத்தான். தேவச்சனமே, ஆனால் அந்த முடிவு என்ன? கூலிக்கு ஊழியம் செய்த பிலேயாமின் முடிவு என்ன? தேவச்சனமே, தேவனுடைய தாசர்களால் இந்த நாட்களில் ஆவியானவரால் பிலேயாம் யுத்தம் செய்து அவன் கொல்லப்பட்டான், சங்கரிக்கப்பட்டான் பிலேயாம். இன்றைய நாட்களிலே கூலிக்கு ஊழியம் செய்கிற பெர்கமு சபை கோப்பான ஊழியங்கள் அனைத்தும் சீக்கிரமாக ஆவியானவரால் தடைப்படுத்தப்பட போகிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அவரோடு யுத்தம் செய்ய போகிறார். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகைந்து அறிகிறான் தேவன் சொல்லவில்லையாம். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை பெர்கமு சபை. உலக சிநேகம் பொதுவாக பெர்கமு என்றால் கரைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை என்று பொருள். உலக சிநேகமும் தேவ சிநேகம் ஒன்றாக இணையும் பொழுது பரிசுத்தம் அங்கு அழிந்து போய்விடும், மாய்மாலம் பெருகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்பி தேவன் அழைக்கிறார். தொடர்ந்து நாம் வாசிக்கின்றோம். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அப்படியே நிக்கோலாய் மதஸ்தருடைய போதகத்தை கை கொள்கிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு, அதை நான் வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். அருமையான தேவ ஜனமே, நிக்கோலாய் என்பதை குறித்து நாம் அறிந்தவர்களே. நிக்கோ என்றால் மக்கள் மேல் வெற்றி கொண்டவன், லா என்றால் மக்களை தன் பக்கம் எடுத்துக்கொண்டவன். இது போன்ற நிலைகள் இந்த பெர்கமு சபையிலே நடைமுறையில் இருந்தது. இன்றைய நாட்களிலும் நம்முடைய சபைகளிலே ஊழியத்தின் மத்தியிலே ஜனங்களை விசுவாசிகளை பிரித்துக் கொண்டு தனதாக்கிக் கொண்டு சபைகளிலே பொய்யான உபதேசங்களை, மாறுபாடான உபதேசங்களை போதித்து தேவ ஆவியானுடைய சித்தத்தை செய்யாமல் சுய சித்தத்தை செய்கின்ற தேவனுடைய மார்க்கத்தம் இந்த உபதேசங்களை உபதேசிக்காமல் மனித உபதேசங்கள் உபதேசிக்கின்ற பெர்கமு சபை தேவன் எச்சரித்தார். ஒருவேளை இன்றைய நாட்களிலே நம்முடைய மத்தியிலே அப்படிப்பட்ட ஊழியர்கள் காணப்படுமானால் தேவனாய் கர்த்தர் எச்சரிக்கிறார். அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, வேதாகமத்தில் வாசிக்கிறோம், ஒவ்வொரு சபையில் எபேசு சபை ஆனாலும் சரி, சிமிர்னா சபை ஆனாலும் சரி, பெர்கமு சபை ஆனாலும் சரி, இப்படி அதிக குறைபாடுகள் உண்டாயிருந்தாலும் அவர்களிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கு தேவன் அழைப்பு கொடுக்கிறார். வேதாகமத்திலே நான் வாசிக்கின்ற வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கின்ற பொழுது ஆவியான சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின்மேல் எழுதப்பட்ட அதை பெறுகிறவன் அன்றி வேறு ஒருவன் அறியக்கூடாதுமாகிய புதிய நாமத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். பெர்கமு சபையிலே ஆவியானவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பக்தர்கள் உண்டு. அவர்களை தேவன் அழைக்கின்றார். கர்த்தருடைய ஜனமே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே ஆவிக்குரிய உண்மையான ஜீவன் செய்ய ஒருவேளை உன்னில் ஆவியன் கிரியை செய்து உன்னை வளர்க்க விரும்புகிறாரா? உனக்கு அழைப்பு கொடுக்கிறாரா? நீ செவி கொடுத்து அவருடைய சத்திய மார்க்கத்தமே ஜீவிதத்தை செய்வாயானால் தேவன் வாக்கு பண்ணுகிறார், உனக்கு மன்னாவை புசிக்க கொடுப்பேன் என்று. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமை வாழ்க்கையில் இருந்து விடுவிக்கப்பட்ட சீன் வனாந்தரத்திலே வனாந்தர வாழ்க்கை நாற்பது ஆண்டு காலங்கள் வழிநடத்தப்பட்ட காலத்தில் அவர் மன்னாவில் போஷிக்கப்பட்டார் அல்லவா? இந்த நாட்களிலே ஒருவேளை பாவ சாப உலக நேசங்கள், நிக்கோலாய் மதம், சுவாபங்கள், ஒருவேளை விக்கிர வழிபாடுகள், மனித உபதேசங்களுக்கு மத்தியில் சிக்கு தவிக்கிறாயா? வெளியேற தேவ ஜனமே, சத்திய மார்க்கத்தம் இந்த நிலையில் மனம் திரும்பி நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தை சுதந்திரித்துக் கொண்டது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட சிங்காசனம் அமரச் செய்வேன் வாக்கு பண்ணி இருக்கிறார் அல்லவா? மறைவான மன்னாவாகிய சத்திய வேதவசனங்களை தொடர்ந்து உனக்கு அவர் கொடுத்து கொடுத்து பலமுள்ள ஆகாரத்தின் புசிக்க வைத்து கிறிஸ்து இயேசுவின் பூரண பரிசுத்தத்தை உன்னை அடைய செய்து உன்மேல் வெள்ளை குறிக்கல்லை அவற்றில் உன் பேரை எழுதி புதிய நாமத்தை உனக்கு சூட்டி வருகையிலே சேர்ப்பித்துக் கொள்ள அன்று பெர்கமு சபையில் அழைப்பு கொடுத்ததை போல இன்று நம் ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். வாசிக்கின்ற பதினேழாம் வசனத்திலே, ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அந்த கல்லின்மேல் எழுதப்பட்டதும் என்று வாசிக்கின்றோம். பொதுவாக பெர்கமு சபையின் காலத்திலே ரோம பேரரசுடைய வாழ்க்கையிலே ஆட்சியின் தன்மையானது ஒரு நீதிமன்றத்திற்கு ஒரு குற்றவாளி கொண்டு வரப்படுகின்றான் என்றால் அவன் நிரபராதி என்று நீதி அரசர் கண்டடைவார் என்றால் அவருடைய மேஜையிலே ஒரு வெண்மையான கல் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லில் இந்த நீதி விசாரணைக்குட்படுத்தப்பட்ட கைதியின் பெயர் எழுதப்பட்டிருக்கும். இதை மேஜையில் கொண்டு வைக்கும் பொழுதே அந்த நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறிந்து கொள்வார்கள், இவன் உத்தமன், நீதி உள்ளவன் என்று. இதையே பயன்படுத்தி ஆண்டவர் பெர்கமு சபையிலே நீ பாவ சாபங்களில் விக்கிர வழிபாடு நீ விடுவிக்கப்படுவாயானால் தேவன் உன்னை ஜெயம் கொண்ட பக்தனாய் சேர்த்துக் கொண்டு உன்னை வெண்மையான குறிக்கல் என்றால் சுத்தம் பிரகாசமான மெல்லி வஸ்திர மணவாட்டியானவள் அணிந்து கொள்ள அவளுக்கு கொடுத்து மணவாளை சந்திக்க ஆயத்தப்படுத்தும் புதிய நாமத்தை அதை வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாசிக்கிறபடி ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் ஆலயத்தின் தூணாக்குவேன், அதென்று அவன் ஒரு கால் நீங்குவதில்லை என்று வேதவசனத்தின்படி தேவன் ஜெயம் கொள்ளுகிறவர்களை தன்னுடைய வரிகளை சேர்ப்பித்துக் கொள்ள பெர்கமு சபைக்கு என்று அழைப்பு கொடுத்ததை போல இந்நாளில் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார்.
ஜெயம் கொள்வாய தேவ ஜனமே, ஒரு மணவாளன் இயேசு வரப்போகிறார். என் மத்தியான வேளையிலே மணவாளன் வருகிறார். மாறாத நேசத்தோடு என் தேவதூதர்கள் ஆரவாரத்தோடு பாடினார்கள். இன்று காலையிலே இயேசு வருகிறார் சத்தம் தொனியை அடியேன் கேட்டேன். உன் நேசர் வரப்போகிறார். ஜெயம் கொண்டு வரை சேர்ந்து கொள்ள தேவன் அழைக்கிறார். ஒப்பு கொடுப்பாயா? தேவன் தாமே தமது வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். என்னை நேசிக்கிற அருமையான பரிசுத்த பிதாவே, பெர்கமு சபையில் ஜெயம் கொண்டவர்களுக்கு வெண்மையான குறிக்கல்லையும் அவற்றில் அவருடைய புதிய நாமத்தை எழுதி அவன் நெற்றியிலே பதித்து ஜெயம் கொண்டவன் என்ற நிலையில் உம்முடைய வரிகளை சேர்ப்பித்துக் கொள்ள அழைப்பு கொடுக்கின்ற ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாவரும் பாவ சாப உலகம் அனைத்தின் மேல் வெற்றி கொண்டு விக்கிரக வழிபாடுகள், நிக்கோலாய் மத சுவாபங்கள் எல்லாவற்றிலும் விடுதலையாகி மணவாளாகவே சந்திக்க ஆயத்தப்படுத்தும்படி மன்றாடுகிறோம். நன்றி நன்றி பிதா, துதி கன மகிமை எல்லாம் உமக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிற மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஜெப உதவி மற்றும் விசிடி தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், நூற்றி எண்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களின் தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு, மேலும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.